ஹலோ,
ஹரி ஓம்.
உங்களோட வீடியோ இன்னைக்கு ஒன்று பார்த்தேன். இந்த பிள்ளைகளை இழந்த தாய்மார்கள் வந்து கஷ்டப்படுறதுன்னு சொல்லிட்டு. என் குழந்தை இறந்து ரெண்டு மாசம் தாங்க ஆகுது. அதாவது அந்த குழந்தைய வந்துட்டு மறுஜென்மம் எடுக்க சொல்லி நீங்க வற்புறுத்த கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. பட் என் குழந்தை வந்து மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தை. அவ இறந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாவது நாள் கரெக்டா அவ இறந்து ரெண்டாவது நாள் நைட் ரெண்டு மணிக்கு என் அழுதுகிட்டு இருக்கேன் நான். தூங்காம அழுதுகிட்டு இருக்கேன். அப்ப என் காதுக்கு ஒரு வாய்ஸ் கேக்குது, உள் உணர்வா தோன்றது வந்து எனக்கு காதுக்குள்ள ஒரு குரல் கேக்குற மாதிரி இருக்குது. ஏண்டி அழுகுற, உன் புள்ள போனதை நினைச்சா அழுகுற, உன் புள்ள போயிட்டான நினைக்கிற, உன் கருவுல அவ மறுபடியும் ஜனிக்க போறாடி உன் புள்ள, நீ இன்னும் குடும்ப கட்டுப்பாடு கூட பண்ணல, உனக்கு ஞாபகம் இருக்கா, உன் புள்ள அதே உன் கருவுல ஜனிக்க போறா, அது நீ முடியாத புள்ளையத்தானே இத்தனை வருஷம் பார்த்தா, அது தெளிவான புள்ளைய உன் கருவுல உன் மகன் மாதிரி தெளிவான புள்ளைய உன் கருவுல ஜனிக்க போறா, நீ முதல்ல கண்ணீரை தொடடின்னு அந்த குரல் கேக்குது. அப்ப எனக்கு ஒரு ஆச்சரியம். அதாவது இறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உணர்வு வருமானம். எங்க வீட்லயும் இறந்துருக்காங்க, எங்க அப்ப என் வீட்டுக்காரோட அம்மா அப்பா எல்லாம் இறந்துருக்காங்க. அப்பெல்லாம் நான் கொஞ்சம் வயசுதான், அப்ப கூட எனக்கு தோணி இருக்கலாம். அப்ப எல்லாம் எனக்கு இந்த மாதிரி எந்த எண்ண உணர்வுமே தோணுனதில்ல. ஆனா என் குழந்தை இறந்து ரெண்டாவது நாளே இந்த மாதிரி ஒரு உணர்வு தோணுதுன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும் இல்லைங்கய்யா. அப்ப என் குழந்தை திரும்ப வரப்போறான்னு தானே அர்த்தம். என்கிட்ட என் குழந்தை வரப்போறான்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா இது ஒரு அசரீரி வாக்குமா இது?
ஆமா ஆமா ஆமா.
இது வந்து கனவு கிடையாது, ஒரு அசரீரி வாக்கு.
கனவு முழிச்சிருக்கும் போதே எனக்கு கேக்குது. இங்க தூங்கும் போது கேட்கல, முழிச்சு அழுதுகிட்டு இருக்கும் போது எனக்கு இந்த குரல் கேக்குது.
அதுக்கு பிறகு அந்த குரல் கேட்ட பிறகு என்னம்மா செஞ்ச?
குரல் கேட்டதுக்கு அப்புறம் மறுநாள் ஒரு கனவு வந்துச்சு. ரெண்டு பாம்பு பின்னி இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. அத சொன்னதுக்கு அது நல்ல கனவுப்பா, நீ கனவு கண்டையில அதுக்கு ஏத்த மாதிரிதான் இந்த கனவு வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பக்கத்துல இருக்கவங்க கேட்டதுக்கு அந்த மாதிரி சொன்னாங்க. ஆனா என் குழந்தை இன்னும் தேவதையா தான் எங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கா. என் புள்ள அது எங்களுக்கு நல்லா தெரியுது. ஆனா அவ அவ வந்து மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட புள்ளதான். உயிரோட இருந்த வரைக்கும் அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. பதினஞ்சு வயசு வரைக்கும் நான் தான் சாப்பாடு ஊட்டி விடுவேன். மூணு நேரம் சாப்பாடு ஊட்டுவேன். அவ டிவி பாப்பா சிரிப்பா. நான் அழுதா கூட அவளுக்கு தெரியாது, அம்மா அழுகுறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்ப அவ சோல் வந்து ரொம்ப தெளிவான சோலா இருக்கு. நம்ம ஒரு ஒரு விஷயம் நினைச்சு அவகிட்ட அப்படியே கண் கலங்கி பிரார்த்தனை பண்ண அடுத்த செகண்ட் அது நிறைவேறுது அந்த குழந்தைகிட்ட வேண்டும்னா. இன்ன வரைக்கும் அந்த என் குழந்தைய குலசாமியா தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் என் குழந்தைய ஒரு குலசாமி மாதிரி தான் நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்ன நினைப்புனா, அவ வந்துட்டு அப்நார்மல் சைல்டா தான் இருந்தா. அப்நார்மல் சைல்டா தான் அந்த குழந்தை இருந்தா. இப்ப நார்மலா இருக்கிற ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா அவனோட நல்லது கெட்டதெல்லாம் கணிச்சுதான் மறுஜென்மத்துக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. பட் இவ வந்துட்டு அப்நார்மல் சைல்டு, அது உடம்பு சரியில்லாம தான் அந்த குழந்தை இறந்துருக்கா. சோ உடம்பு சரியில்லாம இறந்ததுனால கடவுள் என்ன நினைச்சிருக்காரு, இந்த குழந்தை எதையுமே அனுபவிக்கல, பாவம் பொய் கூட பேச தெரியாது, பாவம் பச்சை மண்ணு, அதுல ஒரு வயசு குழந்தை மாதிரி தெய்வத்தோட தெய்வமா இருக்கிற குழந்தை. ஆனா இவ வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதாவது எதுவுமே அனுபவிக்காம அந்த குழந்தை இறந்துட்டா, இனிமேலாவது நல்ல வாழ்க்கையை கொடுத்து அனுபவிச்சு நல்லபடியா இருக்கட்டும்னு கடவுள் நினைச்சிருக்கலாம்.
நான் அவ இறந்தோடனே நான் சூசைட் பண்ணணும்னு நினைச்சேங்க. புள்ள உடம்ப பார்த்தோன்னே என் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னோட சுயநினைவுல நான் இல்லை. மேல இருந்து நாலாவது மாடியில இருந்து குதிச்சிருவோம். கேரளா கேலிக்கெட் ஹாஸ்பிட்டல்ல வச்சு அந்த பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் நிமோனியா இருக்குன்னு சொல்லிட்டு கிட்னி ஃபெயிலியர்ன்ட்டாங்க. நாங்க நான் சொல்லிட்டு என் கிட்னியை தூக்கி என் பிள்ளைக்கு வைங்க, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் காப்பாத்துறேன், என் ரெண்டு கிட்னியை கூட தூக்கி வச்சு என் பிள்ளைய காப்பாத்துங்கன்னு சொன்னேன். அதுக்குள்ள பிள்ளைக்கு மூச்சு திணறல் ஆகி ஐசியூ கொண்டு போயிட்டாங்க. நிமோனியா ப்ராப்ளம்ட்டு. ஆனா எவ்வளவோ மெடிசன் கொடுக்குறாங்க, வேலை செய்யலை. எந்த மருந்துமே அந்த குழந்தைக்கு அந்த நேரத்துல வேலை செய்யலை. நானும் வேண்டாத தெய்வம் இல்லை, நான் பூக்குழி இறங்குறேன்னு வேண்டுறேன், பழனிக்கு நான் வந்து மொட்டை ஓடுறேன்னு சொல்லி வேண்டுறேன். எதுவுமே அந்த அந்த குழந்தையோட விதி முடிஞ்சிருச்சு. அதான் கடவுள்கிட்ட எனக்கு அசரீரி வாக்கு கேட்டது மாதிரி அந்த குழந்தைய தான் உன்னால காப்பாற்ற முடியல. இனிமே எனக்கு நாற்பது வயசு இங்கயா, எனக்கு இன்னொரு பையன், ஒரு பையன் மூணு வயசு பையன் இருக்கான். நாற்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு. ஆனா இந்த நேரத்துல இன்னொரு குழந்தை கேட்கறது முட்டாள்தனம் தான். இருந்தாலும் எனக்கு அசரீரி வாக்கு வந்து பொய்யாகாது. எல்லாருக்குமே இப்படி கேக்குதான்னா தெரியாது, எனக்கு தெரியல. நான் அனுபவிச்சேன், என்னோட லைஃப்ல நான் அனுபவிச்சேன். அனுபவிச்சதுனால நான் சொல்றேன், அந்த மாதிரி எனக்கு அசரீரி வாக்கு கேட்டுச்சு.
அது அசரீரி வாக்கு தான் அது.
ஆ ஆ ஆ
நீங்க வந்து அது உங்களுக்கு அது வரமாக இந்த வாக்கு வந்து பலிதமாகும்.
ம்
அது பலிதமானதும் தெரியப்படுத்துங்கம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த குழந்தை குழந்தைக்கு என்ன வயசு?
உங்க நம்பர் பதினஞ்சு வயசு.
பதினஞ்சு வயசு.
பதினஞ்சு வயசு குழந்தை. அதாவது அது முடியாத புள்ள, ஒரு வயசு புள்ள மாதிரி கைக்குள்ளேயே வச்சு பார்த்த குழந்தை.
என்ன பேரு?
அகன்யா.
அகன்யா.
ஆ அதான் நாங்க நினைச்சோம், இன்னொரு குழந்தை என் கருவுல ஜனிச்சாலும் அது பெண் குழந்தையா தான்.
சரிம்மா.
எனக்கு எந்த ஆண் வாரிசு வேணாம், எனக்கு என் குழந்தை பெண் குழந்தை தான் வேணும். நான் வயிற்றுல என் குழந்தை நின்னாலே நான் சொல்லிடுவேன், நான் அது என் என் அகன்யான் தான் நான் சொல்லிடுவேன் அப்படின்றனால பாப்பாவுக்கும் நாங்கள் டெய்லி காலைல என் வீட்டுக்கார விளக்கு கூட சாயந்தரம் நான் கம்பல்சரி விளக்கு போட்டுருவேன்.
சரி.
விளக்கு போட்டுட்டு அந்த
வாய்ப்பு இருக்குமா, எதுவும் நடக்கும். தெய்வ ஆற்றல்கள், தெய்வ தேவதைகளினுடைய வாக்குகள், ஆசீர்வாதங்கள் எதையும் சாத்தியமாக்கும்.
ஆ அத சொல்லுங்க, அது என்னமோ உண்மைதான், உண்மையானதான், உண்மையானதான்.
சரி அம்மா. நீ
ஆனா இப்ப வரைக்கும் எனக்கு அதுல எந்த எந்த விதமான சந்தேகமே இல்லை. என் புள்ள பிறந்துடுவா நூறு சதவீதம் நான் நம்புறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ டெய்லி அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும்போது அப்படியே என் குழந்தை பிறந்து சர்ஜரி வார்டில் ஆப்ரேஷன் பண்ணி அந்த குழந்தை பிறந்து என்னோட மூத்த குழந்தை மாதிரியே முகச்சாயல பிறக்குறா என் புள்ள. அப்படியே என் கண்ணால பாக்குறேன் அந்த குழந்தை முகத்தை என் கண்ணால பார்த்துட்டு என் குழந்தைய வாங்கி நான் கொஞ்சுறேன். இது வந்து நான் பிரபஞ்சத்துக்கிட்ட டெய்லி பேசும்போது அந்த கம்யூனிகேட் பண்ற விஷயம் இது.
சந்தோஷம்.
நான் கன்சீவா இருக்க மாதிரி எனக்கு குழந்தை வந்து பிறக்கிற மாதிரி அது அதே சாயல என் புள்ள பிறக்கிறா, அதை பார்த்து நான் சந்தோஷத்துல கண்ணீர் வடிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே தத்ரூபமா நடக்குது என் கண்ணு முன்னால.
சந்தோஷம்.
இதே மாதிரி நடந்தா சூப்பரா இருக்கும். உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சவளா இருப்பேன் அப்படிலாம் நடந்துச்சுன்னா.
ஒரு எலுமிச்சம்பழம் அந்த விளக்கு கீழே அனுதினமும் வச்சு படைச்சிட்டு அதை வந்து பிழிஞ்சி சாறு எடுத்து அனுதினமும் நீ எடுத்துக்கிட்டே வாமா.
ஆ ஓ சரி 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 சரி. ஆ ஆ அந்த விளக்கு போடுறோம்ல, அது கீழே அந்த லெமன் வச்சிடவா?
ஆமா ஆமா ஆமா.
அந்த பாப்பா வந்து எனக்கு வரமா வேணும்ட்டு வேண்டிட்டு அதை சாறு எடுத்து நான் குடிச்சுக்கிட்டே வரேன் டெய்லி.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஓகேங்க ஓகேங்க. ஆனா அவ லைவா எங்க கூட இருக்காங்கயா.
ஒரு மூன்று மாதம் ஒரு மூன்று மாதம் அதே மாதிரி செய்யுமா, ஒரு நல்ல செய்தி உனக்கு ஏற்படும்.
கண்டிப்பா நான் கன்சீவ் ஆயிட்டா கண்டிப்பா உங்க நம்பருக்கு கால் பண்ணி நான் சொல்லுவேன் நான்.
சந்தோஷமா.